மும்முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக, பல மறையின் குருந்தே வருக. அட்டே இதோ இந்த மீனாட்சி அம்மனுடைய அலங்கரிக்க இருக்கின்ற அற்புதமான இடத்திற்கு இங்கே தர்பை தெளித்திருக்கக்கூடிய உணத்தை நாம் நின்று மக்களே வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக ஆளாள சுந்தரியாக அற்புதமாக அந்த கிரீடத்திற்கு அபிஷேகத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்தை நம்முடைய கண்களுக்கு விருந்தாக நம்முடைய தொலைக்காட்சி நிலையத்தார் பெருமையோடு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தீர்த்தத்தையும் கொண்டு வந்து வெகு சிறப்பாக நன்னீராட்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த அளவிலே இதோ அந்த கிரீடத்திற்கு அற்புதமாக நன்னீராட்டு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மண்ணும் மங்களம் என்று சொல்லப்படுகின்ற முடிசூட்டு விழாவிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சி ஆலால சுந்தரி கல்யாண சுந்தரி எல்லோர் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய கடம்பவன சுந்தரி கடம்பவன மயிலாக அங்கையற்க நம்மையாக அற்புதமாக இதோ கிரீடத்தை சாற்றி இருக்கக்கூடிய உன்னதமான அற்புதமான நிகழ்வை பார்த்து பரவசப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். மலர் தூவி முப்பத்து முக்கோடி எழுந்தருள இருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே அண்ட சராசரிய அண்ட சராசரங்களை தகர்ந்தாடுகின்ற ஆமலை கௌமாரி வைஷ்ணவி மாதர்குல திலகமாக விளை கொண்டிருக்கின்ற அன்னைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான திருக்காட்சியை தான் தொலைக்காட்சி வழியாக பச்சை பெருமையோடு சாத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கும் பசுமை எதுவும் பசுமை வளமை கூட்டுகிற விதமாக அன்னை ஆட்சி தொடங்கி இருக்கிறது. இதோ அற்புதமாக பாண்டியரின் அடையாள இதோ மங்கள வாத்தியங்கள் முழங்க செங்கோலை அற்புதமாக அன்னையின் திருக்கரங்களிலே சிவாச்சாரிய பெருமக்கள் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணம். பட்டத்து அரசியாக பார்போற்றும் நாயகியாக ஒப்பற்ற மாதர்குல திலகமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சிக்கு அற்புதமாக பட்டாபிஷேகம். பாண்டிமாதேவிக்காக பாண்டியர் குலம் தலைக்க வந்த பெண்ணரசியாக மன்னரசியாக விண்ணரசியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சராசரங்களை எல்லாம் தன் கண் இமைக்காமல் பாதுகாக்கின்ற அங்கையர் கன்னி அம்மை ஆளாள சுந்தரி கல்யாண சுந்தரி கடம்பவன சுந்தரி அற்புதமாக இதோ அற்புதமாக பாண்டியரின் அடையாள மாலை. ஒவ்வொரு அரசருக்கும் ஒவ்வொரு மாலை அணிவிக்கப்படுவது வழக்கம் என்கிற அடிப்படையிலே இதோ பாண்டிமாதேவி மதுராபுரி தலைவி அங்கே அற்புதமாக முடிசூட்டப்பட்டிருக்கிறாள். பெருமக்களே, நகரத்திலே முக்கிய பிரமுகர்.